சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு செய்த வழக்கு தொடர்பாக பதிவாளர் தங்கவேல் மீதான பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் நிரூபணமானதால் அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்திட துணைவேந்தருக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இதையடுத்து சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேல் பணியிடை நீக்கம் செய்து உயர்கல்வித்துறை செயலாளர் நடவடிக்கை எடுத்துள்ளார். முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்மராவ் மற்றும் தமிழகத்தை சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோருக்கு மத்திய அரசு பாரத ரத்னா விருதை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தொன்னூற்று ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் மக்களவைத் தேர்தலை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடையோர் எண்ணிக்கை ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் உள்ள பாராளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடியை ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி சந்தித்துள்ளார். அச்சந்திப்பின் போது திருப்பதி வெங்கடாச்சலபதி மாதிரி சிலையை பிரதமர் மோடிக்கு ஆந்திர முதல்வர் வழங்கினார். ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து, பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறித்து இச்சந்திப்பு நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவையில் வெள்ளை அறிக்கை தொடர்பாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். அப்போது அவர், நீங்கள் நிலக்கரியை சாம்பலாக்கி விட்டீர்கள், நாங்கள் நிலக்கரியை வைரமாக்கி உள்ளோம் என்றார். பாகிஸ்தானில் நேற்று பொதுத் தேர்தல் நடைபெற்றது. வாக்குப்பதிவு முடிந்த கையோடு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான நவாஸ் ஷெரீப் என் ஏ நூற்று முப்பது தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் இதில் நவாஸ் ஷெரீப் கட்சி பதினான்கு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. விராட் கோலி குறித்து தவறான தகவல் பகிர்ந்து விட்டேன் என டிவில்லியர்ஸ் வருத்தத்துடன் தெரிவித்தார். எனது யூடியூப் சேனலில் கூறியது போல் குடும்பம் முதன்மையானது. நான் ஒரு பயங்கரமான தவறு செய்துவிட்டேன். விராட் கோலி குறித்து உண்மையில்லாத தவறான தகவலை பகிர்ந்து கொண்டேன். அங்கு என்ன நடக்கிறது என யாருக்கும் தெரியாது. அவரது உடல் நலன், மனநலன் நன்றாக இருக்க வேண்டும். அவர் வலிமையாகவும் சிறப்பாகவும் திரும்பி வருவார் என்று நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார்.